ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vaishnavi Astrology. நான் வைஷ்ணவி. இன்றைக்கி நான் என்ன உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, பஞ்சபக்ஷி பற்றி நான் கிளாஸ் எடுக்க போகிறேன். அது என்னென்னா WhatsApp Class தான் நான் இப்போ எடுக்க போகிறது. ஸோ பஞ்சபக்ஷியை பற்றி சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பஞ்சபக்ஷின்றது வந்து என்ன வேல்யூ அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன், பஞ்சபக்ஷியை பற்றி என்ன அப்படின்னு. அதில் சொல்லுவாங்க இல்லையா, பக்ஷி அறிந்தவரிடம் பகைச்சிக்கக்கூடாது, ஹோரை அறிந்தவரிடம் முராசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, கால நேரம் பார்த்து வந்து நம்ம ஒரு வேலையை செய்யும்போது அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இந்த சாஸ்திரத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் நல்ல பயனுள்ள விதமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுடைய வேலை விஷயமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு இடம் பார்க்க போகிற இடமா இருக்கும், நல்ல காரியங்களுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். பொதுவாகவே நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம்னா, இந்த உலகத்தையே நம்ம ஜெயிச்சிடணும், அதுக்கான வந்து நம்ம நேரத்தையும் இடத்தையும் நம்ம தேர்ந்தெடுக்கணும், இந்த உலகத்தை நம்ம வெல்லணும் அப்படின்ற ஒரு நினைப்பு இருந்தாலே நம்ம இதை செஞ்சாகணும். ஆனால் இந்த நேரம், இந்த இடம், நம்ம செய்கிற வேலை, இதை மூணுத்தையுமே ஒருங்கிணைச்சு வந்தது தான் பஞ்சபக்ஷி சாஸ்திரம்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வேலை நேரம், நம்ம இருக்கிறது இந்த பூமியில். ஸோ அந்த சித்தர்களால் கொண்டு வரப்பட்டது தான் பஞ்சபக்ஷி சாஸ்திரம். ஸோ இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் வரலாறு என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு அந்த கிளாஸில் நான் சொல்கிறேன், என்ன அப்படின்னு சொல்லி, இது எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஹோரா சாஸ்திரம், ஹோரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எது சுப ஓரை, நமக்கு ஏற்ற ஓரையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மேடம் எனக்கு Astrology தெரியாதே, நான் வந்து இப்போது ஹோரை படிக்கிறது பஞ்சபட்சி படிக்கலாமா அப்படின்னா, ஜாதகம் தெரியல, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னா கூட ஒரு இஷ்யூஸும் கிடையாது. பஞ்சபட்சிக்கு வந்து அந்த அளவுக்கு ஜாதகத்தோடு நீங்கள் வந்து ஒத்து போகணுன்றது இல்லை. நீங்கள் ஜாதகமே தெரியாது, கட்டம் கூட போட தெரியாது அப்படின்னாலும் பஞ்சபட்சியும் ஹோரை சாஸ்திரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வேலை பண்ணுவீங்க இல்லையா, அந்த வேலையில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் 27 நட்சத்திரம் 12 ராசிக்குள்ளே தான் நம்ம இருப்போம். ஸோ அந்த அந்த அத்தனை நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த பஞ்சபக்ஷி 5 பட்சிகள் வந்து வேலை செய்யும். அதனால் வந்து அது எப்படி நம்ம பாசிட்டிவாக கொண்டு போகிறது, நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட். இப்போ வந்து நார்மலாக ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் பார்த்துட்டு அதில் ஏதாவது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். ஸோ அதனால் வந்து நமக்கு சரியாக வந்து செட் ஆகாமல் கூட போகலாம். ஆனால் பஞ்சபக்ஷியில் அப்படி கிடையாது. உங்களுக்கு செட் ஆகும்னா ஆகும், என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபீட்பேக்காக இன்ஸ்டண்ட்டாக கொடுத்துரும், இதுதான் அப்படின்னு, இந்த டைமில் இப்படி நடந்திருக்கா அப்படின்னு. பஞ்சபக்ஷியை வந்து வச்சு நம்ம வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கலாம். அந்த பஞ்சபக்ஷியை வச்சு நம்ம வந்து இப்போ கால நேரங்கள் வந்து என்னென்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் எப்படிலாம் இருந்திருக்குன்னு கூட கணிக்க முடியும். இது வந்து panchapatchi part 1 basic class தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பஞ்சபக்ஷியோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பஞ்சபக்ஷியோட வாய்ப்பாடு என்ன, பஞ்சபக்ஷினா என்ன, ஃபஸ்ட்டு அந்த விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதுனா என்ன அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன் அதில். அது மட்டும் நம்ம அந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், ஸோ நம்மளோட நட்சத்திரம் என்ன, நம்ம நட்சத்திரம் பற்றி எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, நம்மளோட பெயர் பற்றி எப்படி கண்டுபிடிக்கிறது, நமக்கு ஒரு திதி இல்லாமல் நம்ம பிறந்த திதியை வச்சு நம்ம எப்படி திதி பட்சி கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி ராசி லக்ன பட்சி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பட்சி வந்து எப்படி வந்து வளர்பிறையில் எப்படி வந்து வேலை செய்யும், தேய்பிறையில் வந்து எப்படி வேலை செய்யும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 days class தான். பேசிக் பஞ்சபக்ஷியோட பேசிக் பார்ட் 1 நீங்கள் வந்து இதை நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பார்ட் 2ல் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாகவே சொல்லித் தருவேன். அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு இன்னும் கொஞ்சம் நீங்கள் எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது பக்ஷி தெரிஞ்சாலே போதுங்க. நீங்கள் வந்து உங்கள் ராசி அந்த தவாம்சம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் பஞ்சபக்ஷியை வச்சு பொண்ணு மாப்பிள்ளையோடைய பேர் பொறுத்தும் அந்த நட்சத்திரம் பொறுத்தும் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லிடலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் படுபக்ஷி நாள் நமக்கு வந்து ஒரு ஃபேவரிங் டே இருக்கும், ஒன் ஃபேவரிங் டேனும் இருக்கும். அதில் வந்து நம்ம பக்ஷிக்கு எது அன்ஃபேவரிங் டே அதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்புறம் வந்து வளர்பிறை பட்சி எப்படி திசை இருக்கும், தேய்பிறை பட்சி திசை எப்படி இருக்கும், அப்புறம் வந்து தனிய நாளில் வந்து பட்சி எப்படி செயல்படும், எப்படி நமக்கு வந்து வெற்றி தோல்விக்கு எப்படி நம்ம வந்து சமபட்சி கண்டுபிடிக்கிறது, அப்புறம் வந்து பக்ஷி எப்படி வந்து வேலை செய்யுது, இதெல்லாம் வந்து அந்த லெவல் 1 கிளாஸில் இருக்கும், அந்த பார்ட் 1 கிளாஸில் இருக்கும். நீங்கள் இது கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த மே 3ஆம் தேதி தான் இந்த WhatsApp class வந்து ஆரம்பிக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பக்ஷி கிளாஸில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நீங்கள் WhatsApp கிளாஸில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எவ்ரிடே வந்து உங்களுக்கு அந்த மெசேஜஸ் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டே இருப்பேன். நீங்கள் அதில் கோ த்ரூ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே வந்து அது என்னன்றது புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் வந்து பேசிக்கான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய சூட்சும விஷயங்களும் இருக்கும். அது மாதிரி கெஸ்ட் அப்பியரன்ஸ்க்காக ஒருத்தர் வருவார், உங்களுக்கு தெரிஞ்சவர் தான். அவரும் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லுவார். ஸோ கண்டிப்பாக இந்த கிளாஸ் இடையில இருக்கலாம், இல்லைன்னா இந்த கிளாஸ் முடியும் போதாவது அவர் கண்டிப்பாக உங்களுக்கு சில டெக்னிக்ஸ் எல்லாம் கூட சொல்லிக் கொடுப்பாரு. ஓகே, ஸோ இதுதாங்க விஷயம். நான் இதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க வந்து என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு என்னன்றதை நான் சொல்கிறேன். மே 3ஆம் தேதி இந்த கிளாஸ் ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அஸ்ட்ராலஜிக்கல் ரிலேட்டடாக ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னாலும் ஃபோன் கால் கன்சல்டேஷன் வேணும்னாலும் என்னோடய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். Thank you friends.